வணக்கம் நண்பர்களே, கரூரில் நம்ம வனிதா இ மொபிலிட்டி ஏஜென்சியில் டெலிவரி பர்பஸ்க்குன்னு ஒரு சூப்பரான வண்டி வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பில்ட்டு குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. வண்டி வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. பின்னாடி ஒரு பெரிய பாக்ஸே கொடுத்துருக்காங்க. இதில் சாப்பாடு டெலிவரி பண்ணுறவங்க, இந்த பீட்சா பர்கர் டெலிவரி பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இந்த காளான் ice cream item, hotel industry, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் டெலிவரி பர்பஸ்க்கு வந்து இந்த வண்டியை அருமையாக யூஸ் பண்ணலாங்க. அந்தளவுக்கு நீட்டாக பில்ட்டு குவாலிட்டி அருமையாக பண்ணியிருக்காங்க. பின்னாடி இருக்கிற பாக்ஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். டிசைன் வைஸ் வந்து எந்த தொந்தரவும் இல்லை, நீட்டாக வந்திருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயரு, டிஸ்க் பிரேக்கு, பன்னெண்டு இன்ச்சு வீல் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட அதிகபட்ச வேகம் வந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ரெண்டு வோல்ட் பேட்டரி கெப்பாசிட்டியில் அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கு அழகாக இருக்குது. ஆன் ஆஃப் சுவிட்சு, ரிவர்ஸ் சுவிட்சு, ஒன் டூ த்ரீ சுவிட்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நீங்கள் பொருள் வச்சுக்கலாம். முன்னாடி ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்குதுங்க ஒரு சார்ஜுக்கு. முன்னாடி கால் வைக்கிற இடமும் கொஞ்சம் அகலமாக நல்லா ப்ராடாக கொடுத்துருக்காங்க. அங்கேயும் நீங்கள் உங்கள் திங்ஸை வச்சுக்க முடியும். வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.